அமீரகத்தில் இன்னும் ஓரிரு நாட்களில் ஈத் உல் அதாவிற்கான விடுமுறை ஆரம்பிக்க உள்ள நிலையில் இந்த விடுமுறையை அனுபவிக்க அமீரகத்தில் வசிக்கும் பலரும் தங்களின் சொந்த நாட்டிற்கும் சுற்றுலாவிற்காக வெளிநாடுகளுக்கு செல்ல தயாராகி வருகிறார்கள். ஈத் உல் அதா விடுமுறை, அடுத்ததாக வரவுள்ள கோடை விடுமுறை போன்ற காரணங்களால் விடுமுறை நாட்களில் துபாய் சர்வதேச விமான நிலையமானது மிகவும் பரபரப்பாக இருக்கும் என விமான நிறுவனங்கள் கூறியுள்ளது. எனவே பயணிகள் விமான நிலையத்தில் பயணம் செய்ய காத்திருக்கும் நிலையில் துபாய் விமான நிலையமானது பிக் அவர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சமயங்களில் பயணிகள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த காலங்களில் துபாய் சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணிகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்று துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் ஆபரேட்டர் கூறியுள்ளார். எனவே பயணிகள் தங்கள் வீட்டிலே குடும்பத்தினார் மற்றும் நண்பர்களுடன் விடைபெற்றுக் கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். பொதுவாக பல குடியிருப்பாளர்கள் தங்கள் உறவினர்களை விமான நிலையத்தில் இறக்கி விட்டுவிட்டு தங்கள் செக் இன் செயல்முறையை முடிக்கும் வரை டெர்மினல்களில் காத்திருந்து வழியனுப்புவது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் விடுமுறை நாட்கள் இருப்பதை ஒட்டி விமான நிலையத்தில் பயணிகளின் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இத்தகைய பிக் அவர்ஸ்களில் விமான நிலையத்தில் கூட்ட நெரிசலை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என துபாய் விமான நிலையமானது தற்போது இந்த அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் அமீரக குடியிருப்பாளர்கள் இஸ்லாமிய பண்டிகையான ஈத் உல் அதாவை கொண்டாட வருகின்ற ஜூன் பதினைந்து முதல் ஜூன் பதினெட்டு வரை நான்கு நாட்கள் விடுமுறையை பெறுவார்கள். அதனையடுத்து ஓரிரு வாரங்களில் இரண்டு மாத கோடை விடுமுறைக்கு பள்ளிகளும் மூடப்படும். ஆகையால் சராசரியாக தினசரி இரண்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் பயணிகள் போக்குவரத்துடன் ஜூன் பனிரெண்டு முதல் மூன்று புள்ளி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை வரவேற்க துபாய் விமான நிலையம் தயாராக உள்ளது. குறிப்பாக ஜூன் இருபத்தி இரண்டு அன்று பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தை தாண்டும் என அன்றைய தினம் மிகவும் பரபரப்பான நாளாக இருக்கும் என துபாய் விமான நிலையம் எதிர்பார்க்கப்படுவதாக கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.